உன் இனத்தில் ஜார்பயரை சொன்னால் எதிரி குலை நடுங்குவானோ அவனே உன் இனத்தின் தலைவன் ஒவ்வொரு அநீதியையும் கண்டு ஆத்திரத்தில் அதிர்ந்து போவாயானால் நீயும் என் தோழன் நல்ல நண்பனை ஆத்திரத்தில் அறிவாய் நல்ல ஆட்சியாளனை அழிவு காலத்தில் அறிவாய் நீ ஊமையாய் இருக்கும் வரை உலகம் செவிடாய்த்தான் இருக்கும் உன்னால் செய்ய முடியாததை கடைபிடிக்க முடியாததை மற்றவரிடம் எதிர்பார்க்காதே விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்குவதில்லை இருபத்தி ரெண்டாம் திகதி மாசி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு புலம்பியர் தேசத்தில் வாழ்ந்தாலும் மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து மட்டு நகரில் மலலைகளின் துயர் கண்டு அவர்களின் துயர் துடித்த வள்ளல்கள் திரு செல்வராசா ஜெயந்தன் திருமதி ஜெயந்தன் உசானந்தினி இவர்களால் இப்பணிகளுக்காக நூறு சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது இவர்களை நன்றியுடன் மக்கள் உதவும் நிறுவகம் வாழ்த்தி வணங்கி நிற்கிறது நன்றி